அனைவருக்கும் வணக்கம். என்னத்தை சொல்றதுன்னே தெரியலங்க. அழுகை அழுகையா வருது தெரியுமா? களி முத்தி போச்சுங்க. ஆனாலும் நம்ம தமிழ்நாட்டு பேர பசங்க மேல எவ்வளவு கரிசனம் இந்த தரகர்களுக்கு. அதாவது பணக்கார இளைஞர்களை குறிவைத்து, குறிப்பாக தொலை தூரம் ஸ்லீப்பர் பஸ்களில் போகும் இளைஞர்கள் தான் இந்த பெண் புரோக்கர்களின் டார்கெட். ஆன்லைனில் பல கோட்வேர்டுகள் உண்டாம். அதுவும் தெரிந்தவர்கள் மூலமே ஓகே செய்கிறார்கள். Chennai to Bengaluru, Chennai to Hyderabad, Chennai to Thiruvananthapuram. இதில் பயணம் செய்யும் இளைஞர்களுக்கு ஆசைப்பட்ட பெண்களை அனுப்பி வைப்பார்கள். அவர்கள் ஸ்லீப்பர் பஸ்களில் உடன் வந்து தங்குவார்கள். யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதாம். அக்கா தம்பி, அம்மா மகன், கணவன் மனைவி, உறவினர்கள், இப்படி ஒரு போர்வையில் இவர்கள் படுத்து உறங்கும் வசதி கொண்ட ஸ்லீப்பர் பஸ்களை நாரடிக்கின்றனர். காலையில் பஸ் போய் நின்றதும் டிப்ஸ் மட்டும் கொடுத்தால் போதுமாம். அன்று ஓய்வெடுக்கும் பெண்கள் அன்று இரவு யாராவது ஒரு பயணியுடன் மீண்டும் பெங்களூரு போய் இறங்கிவிடுவார். இவர்களுக்கு யார் பணம் கொடுப்பது அதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த பெண்களுக்கு பணம் போய் சேர்ந்துவிடும். 3 மாதம் கடின உழைப்பு, பல லட்சங்கள் வங்கிகளில் இருக்கும். சொந்த மாநிலங்களுக்கு போய்விடுவார்கள். அங்கு மருத்துவ சோதனைகள், நல்ல ஓய்வு, மீண்டும் பயணங்கள். இதில் இவர்களுக்கு பணம் கிடைக்கிறது. இவர்களை தினம் தினம் பயணத்தில் பயன்படுத்தும் இளைஞர்களுக்கு பால்வினை நோய்கள் மட்டுமே. கொஞ்சம் உஷாராக இருங்கள் இளைஞர்களே. நன்றி.